ஸ்ரீ மாத்ரே நமகா. சென்னை adyar சர்வசக்தி பீடத்திலிருந்து அருள்வாக்கம்மா ரேணுகாதேவி. இன்றைய பதிவில் நம்மளுடைய ஆலயத்துடைய பங்குனி மாத அமாவாசை சிறப்பு பூஜை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பதிவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சென்ற மாசி அமாவாசை திருவிழா, மயான கொள்ளை திருவிழா மிகவும் விமர்சையாக நடந்து முடிந்தது. அதுக்கப்புறம் வரக்கூடிய பங்குனி மாத அமாவாசை பூஜை வரக்கூடிய ஏப்ரல் 8ஆம் தேதி திங்கட்கிழமை அன்று காலை 10 மணிக்கு துவங்குகிறது. இந்த பங்குனி மாத அமாவாசை பூஜையில் காலையில் கோ பூஜையோட ஆலயம் நடத்திருக்கப்பட்டு 7 மணிக்கு அம்பாளுக்கு சிறப்பு அபிஷேகமும் அலங்காரமும் நடந்தேறும். காலை 10 மணிக்கு அம்பாளுக்கு மகா தீபாராதனை நடைபெறும். அதனைத் தொடர்ந்து அருள்வாக்கு மேடை நடைபெறும். அருள்வாக்கு நடந்த பிறகு மதியம் 1 மணி அளவில் அன்னதானம் வழங்கப்பெறும். மாலை 6 மணிக்கு சிறப்பான விஸ்வரூப தரிசனத்தில் அன்னை எழுந்தருளி ஊஞ்சல் சேவை நடைபெறும். ஒவ்வொரு அமாவாசையும் பல அன்பர்கள் நம்ம ஆலயம் தேடி வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த ஆலயத்தை அமாவாசை அன்னைக்கு நிறைய பேர் தங்கிட்டு போகிறாங்க, அம்மனை தரிசிக்கிறாங்க. தாராளமாக அமாவாசை அன்னைக்கு இரவு நீங்கள் இந்த கோவிலில் தங்கலாம். நிறைய பேர் அமாவாசை அன்னைக்கு அம்மனை தரிசிக்கிறதுனால, குறிப்பிட்டு அங்காள பரமேஸ்வரி தரிசிக்கிறதுனால என்ன பலன் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நம்மளை சுற்றி ஏதோ ஒரு செய்வினை பிரச்சனைகள் இருக்கிறது, கடன் பிரச்சனைகள் இருக்குது, வியாபார முன்னேற்றம் இல்லை, வழக்கு இருக்குது, பொறாமை இருக்கிறது, அடுத்தவனுடைய கண்ணடி நம்மளுக்கு நிறைய இருக்குது, என் வாழ்க்கையில் முன்னேறவே முடியல அப்படின்னு இருக்கக்கூடிய எல்லா நபர்களுக்கும் தொடர்ந்து அங்காள பரமேஸ்வருடைய ஆலயத்தில் இரவு தங்குவதும் அமாவாசை அன்று அன்னையுடைய வழிபாட்டை நம்ம வச்சுக்கிறதும் நிச்சயமாக நம்மளுக்கு பலவிதமான நன்மைகளை வழக்கும். வரக்கூடிய அமாவாசை அன்னைக்கு ஏப்ரல் 8ஆம் தேதி அன்னைக்கு மாலை 6 மணிக்கு சூலினி துர்கா ஹோமமும் மகா பிரத்யங்கிரா தேவி ஹோமமும் நமது ஆலயத்தில் நடைபெற இருக்கிறது. மாலை 6 மணியிலிருந்து 9:30 மணி வரைக்கும் இந்த ஹோமம் நடக்க போகுது. இந்த ஹோமம் நீங்கள் நிச்சயமாக கலந்துக்கணும். ஏவல், பில்லி, சூன்யம் போன்ற எல்லா பிரச்சனைகள்லேருந்தும் விடுபடுவதற்கு இந்த ஹோமத்தில் நீங்கள் கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக சொல்கிறேன், உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் மாற்றத்தை சந்திப்பீங்க. தொடர்ந்து இந்த அமாவாசை ஹோமத்தில் கலந்து பாருங்கள். வரும்பொழுது இந்த ஹோமத்துக்கு மிளகாயும் நெய்யும் புஷ்பங்களும் கொண்டு வந்து நீங்கள் ஆகுருதி பண்ணலாம். இந்த ஹோமத்துக்கு சங்கல்பம் பண்ணிக்கிறதுக்கும் நீங்கள் கட்டணம் கட்டி கோவில் மூலிமா நீங்கள் சங்கல்பமும் பண்ணிக்கலாம். எங்கிருந்தாலும் சங்கல்பம் பண்ணிக்கலாம். சங்கல்பம் பண்ணிக்கிறவங்களுக்கு நாங்கள் பிரசாதம் அனுப்பி வைக்கிறோம். தொடர்ச்சியாக 9 ஹோமங்களை நீங்கள் நான் கலந்துக்கிறதா மனதளவில் உறுதி எடுத்துக்கிட்டு சங்கல்பம் எடுத்துக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்கள் கலந்து பாருங்கள். நம்ம கோவிலில் அம்பாளை தரிசனம் பண்ணி பாருங்கள். எந்த அளவுக்கு மாற்றம் இருக்குது அப்படின்றது உங்கள் வாழ்க்கையிலேயே நிச்சயமாக தெரியும்.
இந்த ஹோமத்தை நான் வரக்கூடிய பதிவாக உங்களுக்கு நான் போடுறேன். இது வரைக்கும் நம்ம சேனலில் போடல, இனிமேல் நான் அதையும் நான் பதிவாக கொடுக்கலான்னு இருக்கிறேன். கண்டிப்பாக வந்து கலந்துக்கங்க. நீங்கள் அருள்வாக்கு கேட்க ஆசைப்படுறீங்கன்னா தயவு செய்து அருள்வாக்கு கேட்பதற்கு நேரடியாக ஆலயம் வந்து இருந்து அருள்வாக்கு கேட்கணும். அருள்வாக்கு கேட்கறதுக்கு முன்பதிவு அவசியம். வெகு தூரமாக இருந்து வரீங்க, வெறும் மாநிலங்கள்லேருந்து வரீங்கன்னா தயவு செய்து முகவரியை சரியாக கேட்டுக்கிட்டு வாங்க. நம்ம கோவில் அடையாறில் இருக்குது, சென்னையில் அடையாறில் இருக்குது சர்வசக்தி பீடம். முழு முன்பதிவோட அதுக்குண்டான கட்டணத்தை செலுத்திட்டு காத்திருந்து தான் பார்க்கணும். ஏன்னா பல அன்பர்கள் வந்து கோயிலுக்கு வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. தயவு செய்து நான் சொன்ன நிபந்தனைகளோடு நீங்கள் நிச்சயமாக எல்லா விஷயத்தையும் நீங்கள் கடைப்பிடிக்கிறீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் என்பது உறுதியாக நடக்கும். நிச்சயம் வந்து பாருங்கள். எல்லாருக்கும் அன்னையுடைய அருள் கிடைக்கட்டும். நன்றி. சிவாய நம.